ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
காமியத்து அழுந்தி இழையாதே, காமியத்து அழுந்தி இழையாதே, காலர்கை படிந்து மடியாதே. காமியத்து அழுந்தி இழையாதே, காலர்கை படிந்து மடியாதே. ஓமெழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. ஓமெழுத்தில் அன்பு மிக ஊறி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே. தூமமைக்கு அணிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேலா. துமமைக்கு அணிந்த சுகலீலா சூரனை கடிந்த கதிர்வேலா. ஏமவர்ப்பு உயர்ந்த மயில் வீரா, ஏமவர்ப்பு உயர்ந்த மயில் வீரா, ஏரகத்து அமர்ந்த பெருமாளே. ஏமவர்ப்பு உயர்ந்த மயில் வீரா, ஏரகத்து அமர்ந்த பெருமாளே. ஓவியத்தில் கந்தம் அருள்வாயே.
காமிய தழுந்தி இளையாதி. சுவாமிமலை THIRUPUGAZH. சுவாமிமலை ஏரகவெற்பு எனும் அற்புதமிக்க சுவாமிமலை பதி என்று அருணகிரியார் போற்றும் ஆறு திருப்பதிகளில் நான்காவதாகும். சிவபெருமானுக்கு உபதேசம் செய்த தலம் ஆதலால் குருகிரி குருமலை என்றும் பெயர். கும்பகோணத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவு. கட்டுமலையில் அறுபது படிகள் உள்ளன. சுவாமிநாதன் பிரம்மச்சாரியாக தண்டபாணி கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறார். கீழே மீனாட்சியம்மை சுந்தரேஸ்வரர் சந்நிதிகள் உள்ளன. அருணகிரியார் திரு எழுகூத்திரிக்கு பாடிய தலம். நாற்பது திருப்புகழ் பாடல்கள் உள்ளன. காமியத்தழுந்தி இளையாதே, ஆசைப்படும் பொருள்களிலே அழுந்தி ஈடுபட்டு மெலியாமல், காலர்கை படிந்து மடியாதே, காலதூதர்களின் கையிலே சிக்கி இறந்து போகாமல், ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊறி, ஓம் என்னும் பிரணவப் பொருளிலே அன்பு மிகவும் ஊறி, ஓவியத்தில் அந்தமருள்வாயே. நான் சித்திரம் போன்ற மௌன நிலையை முடிவை மௌன நிலை ஞான உணர்வை அடைய அருள்வாயே.
தூம மெய்க்கணிந்த சுகலீலா, நறும்புகை மணம் ஆகிய மலங்களை உடலிலே அணிந்துள்ள சுகலீலை பெருமானே, சூரனை கடிந்த கதிர்வேலா, சூரனை சம்ஹரித்த ஒளிவேலனே, ஏமவெற்புயர்ந்த மயில்வீரா, பொன்மலை போல சிறந்து ஓங்கும் மயிலிலே ஏறும் வீரனே, ஏரகத்தமர்ந்த பெருமாளே, திருவேரகம் என்னும் சுவாமி மலையிலே வீற்றிருக்கும் பெருமாளே, ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.